அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. இருளக தூதர் கருணை நாயகம் காருண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய வற்றா கிருபை என்றென்றும் கொண்டு நிலவட்டுமாக.
ஆமீன்.
அல்லாஹு தஆலா தன்னுடைய வார்த்தைகளில் இப்படி ஒரு வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்கள் மரணிக்கும் போது உண்மை முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணிக்க வேண்டாம். முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணிக்க வேண்டாம். இப்போ ஒருத்தவர் வந்து பேரளவில் அவருடைய பேர் அப்துல்லா என்று இருக்கும் அல்லது அப்துல் ரஹ்மான் என்று இருக்கிறது. ஆனால் அவருடைய வாழ்க்கையில் எந்த விதமான ஈமானுக்குரிய எந்த அடையாளம் இல்லை. ஆனால் பெயரளவில் மட்டும் அவர் எப்படி இருக்கிறார்? ஒரு முஸ்லீமாக இருக்கிறார். இதுவல்ல, ஈமானுடைய வாழ்க்கையோடு அல்லாஹ் எதை கடமையாக்கி இருக்கிறானோ அந்த கடமைகளை எல்லாம் சரிவர நிறைவேற்றி, மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, இஸ்லாம் போதிக்கிற அனைத்து விஷயங்களையும் செய்யும் போதுதான் அவன் உண்மை முஸ்லீமாக இருக்க முடியும். அதனால தான் நம்மளுடைய இறுதி முடிவை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சார்கள். யா அல்லாஹ், இறுதி முடை முடிவை நல்ல முடிவாக ஆக்கி வை. ஒருத்தவனுடைய ஆரம்ப காலகட்டம் அப்படி இப்படி இருந்திருக்கலாம், இடைப்பட்ட காலங்கள் அவன் தவறு செய்திருக்கலாம். ஆனால் அவனுடைய கடைசி, அவனுடைய சக்கராத், அவனுடைய இறுதி எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல முடிவாக இருக்க வேண்டும், கலிமாவோடு மரணிக்க வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ் அந்த ஒரு கபூலியத்தை ஏற்படுத்துகிறான். ஒருத்தவர் வாயில கலிமா வரலைனாலும் அவருடைய உள்ளத்துல என்னங்க ஈமான் பிரதிபலிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஃமினுடைய அடையாளத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? ஒரு நல்ல விஷயம் செய்தால் அவனுடைய உள்ளம் எப்படி இருக்குமா? சந்தோஷப்படும், சந்தோஷமாக ஆகிவிடும். அதே ஒரு கெட்ட விஷயத்தை அவன் செய்ய நாடினால் அவனுடைய உள்ளம் எப்படி இருக்கும்? ஒரு பதபதப்பு, அதாவது ஒரு விதமான குற்ற உணர்வோடு மனதிலே ஒரு விதமான பாரங்கள் ஏற்படும். இதை செய்யலாமா, செய்யக்கூடாதா, செய்யலாமா, செய்யக்கூடாதா என்ற தடுக்கக்கூடிய விஷயங்கள் மனதிலே தோன்றிக் கொண்டே இருக்கும். இதுதான் ஒரு முஃமினுடைய அடையாளம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இன்னைக்கு சூரத்துல் அன்ஃபாலை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த சூரத்துல் அன்ஃபாலிலே அல்லாஹு தாலா முஃமின்களுக்கும் அதே போன்று முனாஃபிக்குகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை பற்றி இந்த திருக்குர்ஆனுடைய வசனமாக ஒரு எழுபத்தி ஐந்து வசனங்கள் முஃமினுடைய அந்தஸ்து எப்படி, முனாஃபிக்குகள் எப்படி இருப்பார்கள், அவர்களுடைய தரஜாக்கள் எப்படி, அவர்களுடைய அதாவது நரகத்தில் அவர்களுடைய தரஜா எப்படி என்பதை பற்றி அல்லாஹு தாலா இந்த எழுபத்தைந்து வசனங்கள்ல அல்லாஹு தாலா பேசுகிறார். அதுல முஃமினுக்குரிய ஐந்து அடையாளத்தை பற்றி அல்லாஹ் சொல்றான். அதுல முதலாவது அடையாளம், குர்ஆன் ஓதப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். முதல் அடையாளமாக குர்ஆன் ஓதப்பட்டுச்சுன்னு சொன்னா ஜாதத்துஹும் ஈமான், அவர்களுடைய ஈமான் அதிகரித்து கொண்டே இருக்கும். ரெண்டாவது, அல்லாஹ் என்று சொன்னால் அவருடைய உள்ளமெல்லாம் நடுங்க ஆரம்பித்து. அல்லாஹ்னு சொன்னா என்னங்க, உள்ளம்லாம் நடுங்கணும். சஹாபாக்களுடைய அந்த வாழ்க்கையும் அப்படிதான் இருந்தது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல, அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஒரு வாலிபர், அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் தான் உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல ஒரு வாலிப பருவத்தில் இருக்கிறார். இப்ப அவரு இரையச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் மிகவும் ஒரு அழகான மனிதர். இந்த அழகான மனிதரை ஒரு பெண் பின்தொயர்றாங்க. ஒரு அழகா ஒரு பெண்மணி அந்த அழகை பார்த்து பின்தொயர்றாங்க. பின்தொயர்ந்து ஒரு விதமான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே அவர்களை எப்படியாவது தனிமையிலே அவர்களை மீட் பண்ண வேண்டும், அவர்களை எப்படியாவது பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு தனிமையான அறையில் அவர்களை பார்க்குறாங்க. பார்க்கும்போது இவங்களை திடீர்னு பார்த்தது அவங்க மயக்கமுற்று கீழே விழுந்துடுறாங்க. அந்த அல்லாஹின் மீது இருக்கக்கூடிய அந்த அச்சத்தின் காரணமாக, அந்த பயத்தின் காரணமாக கீழே விழுந்துடுறாங்க. ரெண்டாவது எந்திரிக்கிறாங்க. ரெண்டாவது எந்திரிச்சிட்டு அவர்களை பார்த்ததும், நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு தனிமையில் இருக்கிறோம், இங்கு யாருமே இல்லை, நம்மளும் அந்த பெண்மணி மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற இறையச்சத்தால், அல்லாஹ் என்ற அந்த இறையச்சத்தால் அவங்க எப்படி மாறிடுறாங்க, மீண்டும் மூர்ச்சையாடி மூர்ச்சையாகி விடுகிறார்கள், மீண்டும் மயக்கமுற்று விடுகின்றார்கள். மயக்கமுற்றுட்டு ரெண்டாவது தடவை மயக்கமுற்றாங்கல்ல, இந்த தடவை அவங்களுக்கு ரூஹே போயிடுச்சு. எந்த அளவுக்கு அவங்களுக்கு இறையச்சம். ஒரு தனிமையில் இருக்கும்போது ஒரு பெண்மணி வந்து விட்டார்கள், திடீரென்று வந்து விட்டார்கள், திடீரென்று பார்த்து விட்டார்கள் என்பதற்காக முதல் தடவை என்னங்க மயக்கமுற்று, இரண்டாவது தடவை தன்னுடைய ரூஹையே இழக்கக்கூடிய அளவுக்கு ஆகுறாங்க. அப்ப இந்த விஷயம் யாருடைய காதுக்கு போகுது அப்படின்னா, அவங்களுடைய தந்தையார் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு போய் உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க, என்னுடைய மகனார் இறந்துட்டாரு. அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர் ஷஹீதாகிவிட்டார். அல்லாஹ்வுடைய பாதையில அவர் ஷஹீத் ஆயிட்டார். நஃப்ஸோட போராடினார்ல, தப்பு செஞ்சிடக்கூடாது, தவறு செய்து விடக்கூடாது என்பதற்காக அந்த நஃப்ஸோடு போராடி அந்த போராட்டம் இருக்கிறதே, அந்த போராட்டத்தை அவர் வெற்றி பெற்றதுனால என்னங்க, அவர் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்று விட்டார். அவர் ஒரு ஷஹீத் என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் குறிப்ப குறிப்பிட்டார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய ஜனாசா தொழுகை நடத்தினாங்க. அவங்களுடைய ஜனாசா தொழுகைக்கு பின்னாடி அவங்களுடைய நல்லடக்கத்துல போய் கபூர்ல அடக்கி முடிச்சதுக்கு பின்னாடி இந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. வலிமன் ஹாஃப மகாம ரப்பிஹி ஜன்னதான். யார் பயபக்தியோடு வாழ்கின்றார்களோ அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய சந்திப்பை கண்ணியமான முறையில் ஆக்க வேண்டும் என்று யார் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு இரண்டு விதமான சொர்க்கம் அப்படின்னு சொல்லி இந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. கபூர்ல இருந்து சவுண்ட் வருது, கபூர்ல இருந்து சப்தம் வருது. அந்த இரண்டு சொர்க்கத்தை நான் பெற்றுக்கிட்டேன் யார் அமீருல் முஃமினீன் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹு தாலா ஒரு மனிதனுடைய கபர் எப்படிங்க இருக்கும்? ஒண்ணு சொர்க்கத்தினுடைய பூஞ்சோலையாக இருக்கும், தென்றல் காற்று வீசக்கூடிய கபராக இருக்கும், அல்லது நரகத்தினுடைய படுகொலியாக இருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவர்கள் அல்லாஹ்வின் மீது அச்சத்தின் காரணமாக, அந்த அச்சத்தோடு மரணித்ததன் காரணமாக ஷஹீதுடைய அந்தஸ்தையும் பெற்றுக்கொண்டார்கள். அந்த கபர்ல நின்று இந்த ஆயத்தை ஓதும் போது ரெண்டு சொர்க்க சோலைகள் கிடைக்குங்கிற ஆயத்தை ஓதுனோடனே அந்த ரெண்டு சொர்க்க சோலையும் நான் பெற்றுக்கிட்டேன்னு சவுண்ட் வருது, சப்தம் வருது. அப்ப கபருடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் தஆலா காட்டிடுவான். ஒரு மனுஷனுக்கு சொர்க்கமா நரகமா அப்படிங்கிறது எங்க காட்டப்படும்? உங்க கபருடைய வாழ்க்கையிலே தெரிஞ்சிடும். அதனால தான் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கபரை சந்தித்தார்கள் என்று சொன்னார்கள். நீண்ட நேரமாக அழுகுவார்கள், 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 தாடி நனையக்கூடிய அளவிற்கு அழுகுவார்கள். கூட இருக்கக்கூடிய சகாக்கள் கேட்பாங்க, நீ மத்தபக்கியா உஸ்மான், எதற்காக அழுகிறீர்களே உஸ்மானே அப்படின்னு கேட்பாங்க. உஸ்மான் அவங்க சொல்லுவாங்க, மறுமைக்கான முதல் பரீட்சை தளம் இதுதான், முதல் சோதனை தளம் இதுதான். இது ஒரு மனிதனுக்கு சரியாகிவிட்டது என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாம் சரியாகிவிடும், மறுமை சரியாகிவிடும். இதை சரியாகலன்னு சொன்னா, கபரு சரியாகவில்லை என்று சொன்னால் அவன் மறுமையிலே அல்லாஹ்வுக்கு முன்னிலையில் ஒரு குற்றவாளியாக நிற்பான். அழுதுகிட்டே சொல்லுவாங்க உஸ்மான் அலி அல்லாஹ். இந்த கபரு இருக்கிறது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. கபரு யாரையும் விட்டு வைப்பது கிடையாது. ஒரு சஹாபியை பத்தி சொல்றேன், ஒரு அற்புதமான ஒரு சம்பவம், அழகிய வரலாறு. சஅத் இப்னு முஆத் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்கிறார்கள், சையதுல் முர்சலீன், நபிமார்களுக்கெல்லாம் தலைவரே, உங்களுடைய காலகட்டத்திலே அரிசே நடுநடுங்கக்கூடிய, மலக்குமார்கள் எல்லாம் கவலையுறக்கூடிய ஒரு மனிதர் இப்போது இறந்து போக போகிறார் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தி முத்தி பார்க்கறாங்க, யாருன்னு பார்த்தா இந்த சஅத் இப்னு முஆதுன்னு சொல்லிட்டு அந்த சஹாபி என்ன பண்ணிடுறாங்க, இறந்து போறாங்க. சஅத் இப்னு முஆதை குளிப்பாட்டி அவர்களுக்காக ஜனாசா தொழுகையிலே கலந்து கொள்வதற்காக அந்த ஜனாசா ஜனாசாவை தூக்குறாங்க. தூக்கிட்டு போனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டம் காண்றாங்க. சஹாபாக்கெல்லாம் பார்த்துட்டு, என்ன யா ரசூலுல்லாஹ், கூட்டம் மிகுதியாக இருப்பது போல் இல்லையே, ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இப்படி தள்ளாடுவது போன்று தெரிகிறது என்பதாக சொல்லும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் பார்ப்பதை நீங்கள் பார்த்திருந்தால் இப்படி பேச மாட்டீர்கள். இவருடைய ஜனாசாவிற்கு எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மலக்குமார்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய ஜனாசா கொண்டு போக போன ஜனாசா கொண்டு போய் கபூர்ல அடக்கம் பண்றாங்க. அடக்கம் பண்ணிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீண்ட நேரமாக இஸ்திக்ஃபார் ஓதுறாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு ஓதுறாங்க. சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம். யா ரசூலுல்லாஹ், அற்புத தூதரே, அருமை தூதரே, நீண்ட நேரமாக எந்த ஒரு சஹாபிக்கும் நீங்கள் இவ்வாறு ஓதியது கிடையாதே, ஏன் ஓதுறீங்கன்னு கேட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் எப்படிப்பட்ட மனிதர் தெரியுமா? அந்த அரிசே நடுநடுங்கின ஒரு சஹாபி. அது மட்டுமல்ல, மலக்குகள்லாம் இந்த உலகத்தில் இவருடைய இபாதத்து முடிந்து விட்டதே என்று கவலை உறுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சஹாபி கபரில் வைத்ததுமே அவரை ஒரு நெருக்கு நெருக்கிட்டு விட்டுச்சான். எப்படி விலா எலும்புகளை ஒரு நெருக்கு நெருக்கி விட்டது விட்டதான். அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதரை விட வேண்டும் என்று இருந்திருந்தால், கபர் விட வேண்டும் என்று இருந்திருந்தால் இந்த மனிதரை தான் விட்டிருக்க வேண்டும், ஆனால் இவரையும் விட்டு வைக்கவில்லை கபர் அப்படின்னாங்க. அப்ப எந்த அளவுக்கு கபருடைய வாழ்க்கைங்கிறது எவ்வளவு சோதனையான ஒரு வாழ்க்கை என்பதை பார்க்க வேண்டும். அப்ப அவ்வளவு இரையச்சத்தோடு அந்த சஹாபி என்னங்க அந்த வாலிபர் இருந்ததுனால தான் அவங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு, சொர்க்கத்தில், அதாவது இரண்டு சொர்க்கத்தினுடைய சோலைகளும் அவங்களுடைய கபரிலே காட்டப்பட்டுச்சு. இரண்டாவது, அதாவது குர்ஆன் ஓதப்பட்டால் அந்த முஃமினுடைய அடையாளத்தை பற்றி ஒரு ஐந்து அடையாளங்கள் இந்த சூரத்துல் அன்ஃபால்ல வருது. அதுல ரெண்டாவது அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா, குர்ஆன் ஓதப்பட்டால் அவர்களுடைய உள்ளமெல்லாம் இறையச்சத்திற்கு மாறிவிடும், அதாவது அவர்களுடைய ஈமான் அதிகரித்து விடும் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரே ஒரு ஆயத்து தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே புரட்டி போட்டு. ஒரே ஒரு ஆயத்து தான். எப்படிப்பட்ட ஆயத்து தெரியுமா? ஒரு கொள்ளைக்காரன், மிகப்பெரிய ஒரு கொலை கூட்டத்திற்கும் கொள்ளை கூட்டத்திற்கும் ஒரு தலைவராக இருந்தவர்.
ஃபுதைல் இப்னு இயால், அவர் பேர் என்னங்க? ஃபுதைல் இப்னு இயால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொள்ளை கூட்டத்துக்கு தலைவர். எந்த இடத்துல இருந்தாலும் எல்லா கொள்ளை, அதாவது வழிபறி அதுவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய பெரிய திருட்டுகள்லாம் இவர்கிட்ட தான் வரும். எல்லா திருட்டு பொருள்கள்லாம் இவர்கிட்ட தான் வரும். அவ்வளவு பெரிய கொள்ளை கூட்டத்தினுடைய ஒரு தலைவர். ஒரு வீட்டுக்கு போய் மேலே உட்கார்ந்துட்டு கூரையை பிரிக்கிறார். ஒரு வயசான ஒரு முடியாதவர் குர்ஆனுடைய வசனத்தை ஓதுறார். அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தஹ்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய இறை வேதத்தை ஓதக்கூடிய தருணத்திலே அவர்களுடைய ஈமான் இனிமேலும் திருந்துவதற்கு ஒரு நேரம் கிடைக்கவில்லையா அப்படின்ற ஒரு ஆயத்து. கரெக்டா அவங்க கூரையை பிரிக்கிறாங்க, இந்த ஆயத்தை ஓதுறாங்க. திரும்பி திரும்பி இந்த ஆயத்தை ஓதிக்கிட்டே இருக்காங்க. அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தஹ்ஷ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய நினைவை கொண்டு, அல்லாஹ்வுடைய நினைப்பை கொண்டு அவர்கள் திருந்துவதற்கு இன்னும் நேரம் வரவில்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ஆயத்து. இந்த ஆயத்தை பார்த்துட்டு கேட்டுட்டு திரும்பி திரும்பி கேட்டுட்டு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபுதைல் இப்னு இயால் அழுக ஆரம்பிக்கிறார்கள். தேம்பி தேம்பி அழுதுட்டு, வந்து என்னுடைய வாழ்நாளில் அவ்வளவு தவறு செய்துட்டேன், என்னுடைய வாழ்நாளில் அவ்வளவு தவறு செய்துட்டேன், நான் இப்ப திருந்தக்கூடிய சூழ்நிலையில இருக்கேன், இந்த ஒரே ஒரு ஆயத்து என்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வந்துருச்சு. அப்ப அந்த ஓதி அந்த திருக்குர்ஆனை அவங்க கையில கொடுத்து நீ நேர்வழி பெற்றுக்க அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் சொல்றாங்க. அந்த திருக்குர்ஆனை வாங்குறாங்க. வாங்கி அதனுடைய விஷயங்கள் எல்லாமே படிக்கிறாங்க. படிச்சு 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 அல்லாஹுடைய கிருபையினால் ஹஜ்ஜுக்கு செல்ல செல்லக்கூடிய அந்த ஹாஜிகளோடு புறப்படுறாங்க. உம்ரா செய்யக்கூடிய ஹாஜிகளோட புறப்படுறாங்க, ஹஜ்ஜுக்கு புறப்படுறாங்க. வாழ்க்கையில ஒரு பிரதானமான கடமை ஹஜ்ஜுடைய கடமை. அந்த ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றத்துக்காக போறாங்க. போய் இந்த கிதாபையும் கொண்டுகிட்டே போறாங்க. போய் ரொம்ப காலமா அந்த மக்காவிலே இருந்து, அதே மாதிரி ஹரமை என்று சொல்லக்கூடிய இரண்டு ஹரம்களையும் இருந்து மக்களுக்கெல்லாம் நேர்வழி காட்டி மக்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்து அல்லாஹ் முத முதல்ல அந்த ஹரம்ல மக்காவுல பாங்கு சொல்லக்கூடிய பாக்கியத்தை பெறுறாங்க. பாங்கு சொல்லக்கூடிய பாக்கியத்தை. இன்னும் சில காலம் கழிந்து போகிறது. அவருடைய கண்ணியத்தை கருதி அவர் தொழுகை வைக்கிறார் மக்காவுல. இன்னும் சில காலம் கழிந்து போகிறது. மதீனாவிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் பெற்றிருக்கக்கூடிய அந்த அற்புதமான இடத்திலும் தொழுகை வைக்கிறார். இமாமுல் ஹரமைன், இரண்டு ஹரம்களுக்கு இமாம்ங்கிற பேரை பெற்றவங்க தான் யாருங்க? இந்த ஃபுதைல் இப்னு இயால். இந்த ஃபுதைல் இப்னு இயால் அவங்க ஒரே ஒரு ஆயத்து தான் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. அதனால தான் அல்லாஹ் முஃமின்களுடைய அந்தஸ்துகளை பற்றி பேசுகிறான். முஃமின்களுடைய அடையாளம் என்ன அப்படிங்கிற பலதரப்பட்ட விஷயத்தை இன்னும் தொடர்ந்து பார்ப்போம். வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.